அள்ளி கொடுத்தால் சும்மா, அளந்து கொடுத்தால் கடன், அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அள்ளி அள்ளி எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு தெரியாமலே ஒருத்தருக்கோ பலருக்கோ நம்ம எதையாவது கொடுக்கும்போது அது வந்து சும்மா, அதாவது இலவசம் அப்படின்ற கணக்கு. ஆனால் யாருக்காவது நம்ம கொடுக்கும்போது அளந்து அளந்து இவ்வளோதான் கொடுக்கணும், இவ்வளோ போதும், இவங்களுக்கு இந்த அளவு போதுமானது அப்படின்னு நம்ம அளந்து கொடுக்கும்போது அது கடன் கொடுக்குற கணக்கா, அதாவது திருப்பி அது நம்மக்கிட்ட வந்து சேர்ற கணக்கு அப்படின்றதான் இதோடைய பொருள். ஆனால் இதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. அள்ளி நம்ம கொடுக்கும்போது மக்கள் அதை இலவசம் அப்படின்னு எந்த கிரயமும் கொடுக்காம வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி வாங்கிட்டு போகிற எந்த பொருளுக்கும் மதிப்பு இருக்காது, அது சும்மாவாதான் அவங்க நினச்சிக்குவாங்க. சிலர் இலவசமாக வாங்குற பொருட்களை பயன்படுத்தாம வீணாக்கிடுவாங்க. அவங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னாலும் இலவசமாக கொடுக்குற பொருட்களை வாங்கிட்டு போயிடுவாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் கடன் அப்படின்னு, அதாவது அளவாக பெற்றுக்கொள்கிற பொருளை அவங்க கவனமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, அதனால பயன்படுத்துவாங்க. திரும்பி கொடுக்கணும், இல்லைன்னா இதை சேதப்படுத்திடக்கூடாது அப்படின்ற எண்ணம் எப்பயுமே இருக்கும். அதனால நம்ம யாருக்காவது கொடுக்குறோன்னா தேவைக்கு கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம பெறும்போதும் தேவைன்னா வாங்கிக்கணும், இல்லைன்னா நம்ம வேண்டான்னு சொல்லிடணும். சும்மா கொடுக்குற எந்த பொருளுக்குமே மதிப்பு கிடையாது. அள்ளி கொடுத்தால் சும்மா, அளந்து கொடுத்தால் கடன், அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அள்ளி அள்ளி எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு தெரியாமலே ஒருத்தருக்கோ பலருக்கோ நம்ம எதையாவது கொடுக்கும்போது அது வந்து சும்மா, அதாவது இலவசம் அப்படின்ற கணக்கு. ஆனால் யாருக்காவது நம்ம கொடுக்கும்போது அளந்து அளந்து இவ்வளோதான் கொடுக்கணும், இவ்வளோ போதும், இவங்களுக்கு இந்த அளவு போதுமானது அப்படின்னு நம்ம அளந்து கொடுக்கும்போது அது கடன் கொடுக்குற கணக்கா, அதாவது திருப்பி அது நம்மக்கிட்ட வந்து சேர்ற கணக்கு அப்படின்றதான் இதோடைய பொருள். ஆனால் இதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. அள்ளி நம்ம கொடுக்கும்போது மக்கள் அதை இலவசம் அப்படின்னு எந்த கிரயமும் கொடுக்காம வாங்கிட்டு போகிறாங்க.
அப்படி வாங்கிட்டு போகிற எந்த பொருளுக்கும் மதிப்பு இருக்காது. அது சும்மாவாதான் அவங்க நினச்சிக்குவாங்க. சிலர் இலவசமாக வாங்குற பொருட்களை பயன்படுத்தாம வீணாக்கிடுவாங்க. அவங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னாலும் இலவசமாக கொடுக்குற பொருட்களை வாங்கிட்டு போயிடுவாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் கடன் அப்படின்னு, அதாவது அளவாக பெற்றுக்கொள்கிற பொருளை அவங்க கவனமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, அதனால பயன்படுத்துவாங்க. திரும்பி கொடுக்கணும், இல்லைன்னா இதை சேதப்படுத்திடக்கூடாது அப்படின்ற எண்ணம் எப்பயுமே இருக்கும். அதனால நம்ம யாருக்காவது கொடுக்குறோன்னா தேவைக்கு கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம பெறும்போதும் தேவைன்னா வாங்கிக்கணும், இல்லைன்னா நம்ம வேண்டான்னு சொல்லிடணும். சும்மா கொடுக்குற எந்த பொருளுக்குமே மதிப்பு கிடையாது.